யாரெல்லாம் அத்திப்பழம் சாப்பிட்ருக்கீங்க? நம்ம கிராமத்தில் நாட்டு அத்திப்பழம் தான் அதிகமாக கிடைக்கும். அந்த நாட்டு அத்திப்பழத்தில் வந்து இனிப்பு கம்மியாக, உள்ளே வந்து பூச்சிக்கள்லாம் வந்து இருக்கும். அப்படி இருந்தாலுமே நாட்டு அத்தி தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்னன்னா செரிமானம். நார்ச்சத்து நிறைந்த அந்த அத்திப்பழம் செரிமான மண்டலத்தை வந்து மேம்படுத்துமா. அதனால மலச்சிக்கலை வந்து போக்குறதுக்கு உதவுதாமா. அடுத்து எலும்புகள், கால்சியம் அப்புறம் பிற தாதுக்கள் வந்து நிறைந்திருக்கு இல்லையா அத்திப்பழத்தில், அதனால எலும்புகள் வந்து வலுப்பெற உதவுதாம். அடுத்து இதய ஆரோக்கியம். இந்த அத்திப்பழத்தில் பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்குது. இதனால ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துதாம். இதய நோய்களின் அபாயத்தையும் வந்து இந்த அத்திப்பழம் வந்து குறைக்குதாமா. அடுத்து இரத்த சோகை. உடல்ல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்க உதவுறதுனால இரத்த சோகைக்கு ஒரு இயற்கை தீர்வாக அமைதாம். அடுத்து புற்றுநோய் எதிர்ப்பு. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை வந்து தடுக்கும் பண்புகள் வந்து கொண்டிருக்கிறதா இந்த அத்திப்பழம். அடுத்து சர்க்கரை நோய். மெதுவான கார்போஹைட்ரேட் செரிமானத்தை வந்து ஊக்குவிக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுதாம். அடுத்து வீக்கம் மற்றும் புண்கள். உடல் வீக்கம், கட்டிகள், அப்புறம் நீர் கட்டிகள், அப்புறம் புண்களில் வந்து குணப்படுத்த அத்திப்பழம் வந்து உதவுதாம். இதை இந்த அத்திப்பழத்தை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, பயன்படுத்தும் முறை என்ன அப்படின்னா, செரிமானத்திற்கும் சுறுசுறுப்புக்கும் அத்திப்பழத்தை வந்து வெறும் வயிற்றில் வந்து சாப்பிடலாமா. அத்திப்பழம் சாப்பிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, அத்திப்பழம் சாப்பிட்றதுனால செரிமானம் வந்து மேம்படும், இரத்த சோகை வந்து குணமாகுமா, எலும்புகள் வந்து வலுப்பெறும், அப்புறம் உடல் எடையும் வந்து குறையுமாம், அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குமாம். மேலும் இதில் இருக்கக்கூடிய சர்க்கரை இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தவும் உதவுதாம். மன நிம்மதியை வந்து கொடுக்குமாம் இந்த அத்திப்பழம். அப்புறம் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து நீக்குதாம். அடுத்து மன அமைதி மற்றும் தூக்கம். இரவில் ஊற வைத்த இந்த அத்திப்பழங்களை சாப்பிடுவது மன அமைதியை கொடுத்து தூக்கத்தை வந்து சீராக்க உதவுமாம். அடுத்து சரும பிரச்சனைகளையும் சரி செய்யுமாம். சர்க்கரை புண் அப்புறம் சொறி சிரங்கு போன்ற தோல் பாதிப்புகளுக்கு அத்திப்பழம் வந்து உதவுதாம். இந்த அத்திப்பழத்தை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அத்திப்பழத்தை நேரடியாகவே சாப்பிடலாம். அடுத்து தண்ணீரில் வந்து ஊற வச்சோம், அதாவது இரவில் வந்து தண்ணீரில் ஊற வைத்து காலையில் அந்த பழத்தை சாப்பிடலாம். அத்திப்பழத்தை எப்பொழுது சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தா, அத்திப்பழத்தை குறிப்பாக உலர்த்த அத்திப்பழத்தை காலையில் வெறும் வயிற்றில் வந்து சாப்பிட்றது சிறந்ததாம். மேலும் இது செரிமானத்திற்கும் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுதாம்.
இரவில் வந்து தூங்குவதற்கு முன்னாடி ஊற வைத்திருக்கக்கூடிய அந்த அத்திப்பழம் வந்து சாப்பிட்றது மன நிம்மதியையும் நல்ல தூக்கத்தையும் தருமா. அடுத்து என்னென்னா அத்திப்பழம் வந்து vitamin A, B, C, E, K நிறைந்ததாம். அடுத்து இரத்த சோகையை வந்து போக்கும். அதிக கலோரி நிறைந்ததாம் அத்திப்பழம். சர்க்கரை நோயை வந்து கட்டுக்குள்ள வைக்குமாம். எலும்புகளையும் பற்களையும் வந்து உறுதிப்படுத்துமா. நான் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீரை வந்து வெளியேற்றுமாம். ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கள் வந்து நாட்டு அத்தியில் வந்து இருக்காம். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குமாம். தோல் நோய் அப் இருந்தது அப்படின்னா தோல் நோயையும் வந்து தடுக்குமாம். இப்போ அத்திப்பழத்தில் வந்து நாட்டு அத்திப்பழம் வந்து இங்கே வில்லேஜில் வந்து விளையிறது தானே. அந்த அத்திப்பழத்தில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ள பூச்சிக்கள் அதெல்லாம் வந்து இருக்கும். ஆனால் இந்த நாட்டு அத்திப்பழம் தான் வந்து உடலுக்கு ரொம்ப நல்லதான். ஆனால் இனிப்பு சுவை வந்து குறைந்ததாக வந்து இருக்கும். உங்களில் எத்தனை பேர் அத்திப்பழத்தை வந்து சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க.